Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வழக்கறிஞர் பிரிவு அணியிலிருந்து ஹைகோர்ட் வழக்கறிஞர் பிரபா மேடம் இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம். மேடம்
வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க மேடம், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம். நல்லா இருக்கேன்.
ஓய்வில்லாத பணியிலையும் கார்ல பயணிச்சுக்கிட்டே நம்ம அழைப்பு கேட்டு வந்திருப்பீங்க.
<laughs> இருக்கட்டும் மேடம். இன்னைக்கு ரொம்ப டாபிக் பயங்கரமான ஒரு ஹார்ட் ஆஃப் the டாபிக் போயிட்டு இருக்கு.
சரிங்க. ஆமா, ஹாட் டாபிக் போயிட்டு இருக்கு, பரபரப்பா இருக்கு அரசியல் களம். சரி, அதை குறித்து பேசிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்ப இணைஞ்சிருக்கோம்.
ஆமா.
நீங்க பார்த்திருப்பீங்க, சீமான் வீட்டுக்கு வந்துட்டு நோட்டீஸ் கொடுக்க சம்மன் அனுப்பியிருக்காங்க, போலீஸ் அனுப்பியிருக்காங்க.
சரி. ம். ஆமா.
சம்மன் கொடுக்க போன இடத்துல காவலர்கள் காவலர்கள் வந்து செக்யூரிட்டி கைது செய்ய வேண்டிய தேவை எங்க இருந்தது, எதுக்காக கைது செஞ்சாங்க?
இறங்கிக்கிறேன். ம். ம்.
சீமான் வந்து பேட்டியில சொல்றாரு, நான் தான் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து சொல்றேன்னு சொன்னேனே, அதுக்குள்ள ஏன் அவசரப்பட்டீங்க, என்ன ஆயிடுச்சுன்ட்டு இப்ப இவ்வளவு அவசரப்பட்டீங்க?
ம். ம்.
இதுவே ஜெயலலிதா ஆட்சியில, எடப்பாடி ஆட்சியில இந்த மாதிரி எல்லாம் நடக்குமா?
ம். ம்.
என்ன சமாளிக்க முடியாததுனாலதான் இந்த அரசாங்கம் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு.
ம்.
இந்த அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வந்து திமுக மேல வைக்கிறோம்.
ம்.
அது குறித்து சொல்லுங்க.
ம். ம். கண்டிப்பா மேடம். முதல்ல சீமான் அவர்களுடைய கதை வந்து, அதாவது பாதி பொய் பல உண்மைகள் எல்லாம் கலந்து ஆஹ் மக்கள் மத்தியில வந்து மேடம், நாம் தமிழர் கட்சி அப்படின்ற ஒரு போர்வையில ஒரு குற்றவாளியா இருக்கு இருந்து தண்டனை அனுபவிக்க வேண்டிய ஒரு மனிதர் வந்து வெளியில ஃப்ரீயா சுத்திட்டு இருக்காரு. அதுதான் ஃபர்ஸ்ட் உண்மை. இது வந்து ஒரு இதே ஒரு சாமானியப்பட்ட மனிதனுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து இத்தனை வருஷம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜயலட்சுமி வந்து புகார் கொடுக்குறாங்க. முதல்ல விஜயலட்சுமின்றவங்க எப்படி அறிமுகமாகறாங்க? திரைத்துறை மூலமா. ஆஹ் இப்போ மணிவன் டைரக்டர் வந்து இருக்கும்போது அவங்க அவங்களுடைய இது மூலமா, திரைத்துறை மூலமா சீமான் அவர்களை தேடி உதவின்னு கேட்டு வராங்க ஃபர்ஸ்ட். அப்ப உதவின்னு கேட்டு வர பொண்ணுகிட்ட வந்து இவர் வந்து பழக்கம் வச்சு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு ப்ராமிஸ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிருக்காரு.
வாய்ப்பு கேட்டு வந்து
கல்யாணம் பண்ணலன்னு சொல்ல முடியாது, திருமணம் நடந்திருக்கு. ஆஹ் திருமண இந்திய திருமண சட்டப்படி அவர் அவங்கதான் முதல் மனைவி. ஆக்சுவலா கல்யாணம் பண்ணது வந்து உண்மை அப்படின்றதுக்கு அவங்க நிறைய சாட்சிகளோட போட்டோஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அது நிறைய நடந்தது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அவங்க கேஸ திரும்ப வாபஸ் வாங்க வைக்கிறாங்க மிரட்டி. அது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமானே வந்து பண்றாரு. ஆஹ் அது ஒரு அதாவது மேடம், சண்டைகள் வரலாம், பிரிவுகள் வரலாம், திரும்ப சேரலாம், தப்பே இல்லை. ஒரு கட்சி தலைவரா வந்து இவர் வந்து ஒரு முதல்ல ஒரு ஒரு நல்ல குடும்பமே இவர் நடத்தல. அந்த பொண்ணை ஏமாத்தி மேரேஜ் பண்ணதை மறைச்சு ரெண்டாவது திருமணம் பண்றாரு, அதுவே பெரிய தப்பு.
இவர் ஒரு கட்சிக்கு தலைவர்னு வேற சொல்லிக்கிறோம் நம்ம. சீ- சீமான பத்தி பேசணும்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆஹ் அதிமுக முதல்ல வந்து குற்றம் சாட்டு என்ன என்ன சொன்னாருன்னா, இந்த பொண்ணை யாருன்னே தெரியாதுன்ட்டாரு. இப்ப இந்த பொண்ணு பேட்டி ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி விஜயலட்சுமியோடைய பேட்டி பார்த்தோம். அதுல பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு சொல்லுது, முதல்ல நீ என்னை யாருன்னே தெரியாதுன்ட்ட, அப்புறம் நீ என்ன சொன்ன, ADMK குற்றம் சொன்ன, சாரி பிஜேபி பாஜகவினர் வந்து ஆஹ் காங்கிரஸ சொன்னீங்க, பாஜகவை சொல்றீங்கன்னு அந்த பொண்ணு அடுக்கடுக்கா ஒரு குற்றத்தை வைக்குது.
காங்கிரஸ்
இப்ப எதுக்கு தேவையில்லாம திமுகவை பத்தி பேசணும் அப்படின்றத அந்த பொண்ணே வந்து பேட்டியில சொல்லுது. இன்னொன்னு, இவர் வந்து மேடம் ஒரு ஆஹ் அரசியல் தலைவர் அப்படின்ற போர்வையில ஆஹ் அதிமுகவினரால் காப்பாத்தப்பட்டாருன்றதுதான் உண்மை. இவர் வந்து அரசியல் தலையீடு இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா முதல்ல இவரே இவருக்கு சொல்லிக்கணும். இவ்வளவு நாளா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருக்கிறதுக்கு முழு காரணமே முதல்ல அதிமுகவினர் தான். ஆஹ் அம்மையார் ஜெய அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் பொழுதுதான் இவரு கூட்டணி வச்சாரு.
எப்படி சொல்றீங்க?
கூட்டணி இல்ல மேடம், அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய ஆஹ் எப்படி சொல்றது, சீமான் அவர்கள் வந்து ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல் அப்ப பாத்தீங்கன்னா ADMK க்கு ஃபேவரா நிறைய கருத்துக்களை பகிர்ந்திருப்பாரு.
கூட்டணியில அவங்க ஒண்ணும் இருந்தது பிரச்சாரம் பண்ணாரு. கூட்டணி அவரு இருந்தாரு, பிரச்சாரம் பண்ணாரு.
பிரச்சாரம் கூட்டணியில பிரச்சாரம் பண்றாருல,
ஈழம் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்ற டைலாக் அப்புறம் ரொம்ப ஃபேமஸ் ஆனது.
ஆஹ் அப்போ இவர் வந்து அதிமுகவினருக்கு ஃபேவரா தான் நிறைய பிரச்சார மேடைகள்ல பேசியிருக்காப்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. அப்படின்ற பட்சத்துல அவர் வந்து ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அதிமுகவினருடைய நிழலில் தான் வந்து அப்படியே ஹைட் ஆயிட்டே இந்த கேஸ வந்து ஸ்கிப் பண்ணிக்கிட்டே இருந்தது உண்மை. அதாவது இதுல இருந்து தப்பிக்கணும்ன்றதுக்காக அதிக அதிமுகவினர் உதவலன்றத சொல்லவே முடியாது.
அப்ப ஒரு காலகட்டத்துல இல்லைங்க மேடம், ஒரு காலகட்டத்துல அவங்க விஜயலட்சுமி என்ன பண்ணிட்டாங்கன்னா சூசைடு அட்டன் பண்ணாங்க. ஏன்னா இதுல காவல் நிலையத்துல நடவடிக்கை எடுக்கல என்று சொல்லி சூசைடு அட்டன் பண்ணி மருத்துவமனையில இருந்து ஒரு வீடியோ வீடியோ போட்டாங்க, நான் சாக போறேன், நான் சாக போறேன்.
ஆஹ் வீடியோ போட்டாங்க. ஆமா மேடம், அந்த அவங்க வந்து விஜயலட்சுமி வந்து நிறைய புகார்கள் கொடுத்திருக்காங்க அடுக்கடுக்கா இவர் மேல. ஆனா ஒவ்வொரு முறையும் இவர் என்ன பண்ணுவாரு, பேச்சுவார்த்தைன்ற பேர்ல கூப்பிட்டு அப்ப இன்ஸ்டன்டா அவருக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துருவாரு. இவங்க என்ன சொல்றாங்க, ஏழு ஏழு முறை வந்து இவரு கரு கலைப்புக்கு இவருதான் காரணம்ன்றாங்க. சோ அதுவே ஒரு கட்டாயப்படுத்துறாரு, இவர் தான் காரணம்.
கட்டாயப்படுத்தி கட்டாயப்படுத்தி
அந்த இது நான் வந்து என்னை ஃபோர்ஸ்ஃபுல்லா பண்ண வச்சாங்கன்றதுதான் இவங்களோட ஸ்டேட்மெண்ட். இன்னைக்கு வந்து பாலியல் வன்கொடுமை, அதாவது செக்ஷுவல் அசால்ட்ல வந்து இவருக்கு கேஸ் பதிவு பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல ஒரு விசாரணைன்றது வந்து போலீசார் வந்து சட்டப்படி மேடம் ஒரு கட்சி தலைவர் இந்த அறிவு கூட இருக்காதா? ஒரு சம்மன் கொடுத்தாங்கன்னா நம்ம விசாரணைக்கு ஆஜராகணும்.
யாருக்கு சம்மன் இஷ்யூ பண்றாங்களோ அந்த கன்சர்ன் பர்சன் வந்து விசாரணைக்கு ஆஜராகணும். ஆஜராகலைன்னா என்ன ஆகும்? அடுத்து கைதுதான். இதுதான் சட்டம் இங்க எல்லாருக்குமே. தனி மனிதனுக்கும் அதே தானே, சாமானியப்பட்டவனுக்கும் அதேதான், ஆஹ் எவ்வளவு பெரிய அரசியல் தலைவருக்கும் அதேதான். இதுல சீமானுக்கு மட்டும் விதிவிலக்கே கிடையாது. என்னைய கைது பண்ணி பாரு, வர முடியாது, என்ன பண்ணுவேன்னா அடுத்து கைது தான் பண்ணுவாங்க. சம்மன் கொடுத்து மேடம், சம்மன் கொடுக்குறாங்க
இப்போ இல்லைங்க மேடம், அவங்க காவலர்கள் செக்யூரிட்டியை ஏன் கைது பண்ண வேண்டிய தேவை என்ன?
மேடம். நான் உள்ள நடந்தது மேடம், இவங்க உள்ள போறாங்க சம்மன் ஒட்டுறதுக்காக, ஒட்டிடுறாங்க. ஒட்டுன உடனே அடுத்த நிமிஷமே கிழிக்கணும்ன்ற அவசியம் இல்லைல்ல. சம்மனை ஏன் ஒட்டுறாங்கன்னா அந்த ஈரம் கூட காயல பாத்தீங்களா? உரிக்கும் போது அந்த காவலாளி வந்து அந்த இதை ரிமூவ் பண்றாங்க, அந்த டீம் சீமான் வீட்டுல இருக்கிறவங்க. அதை ஏன் ரிமூவ் பண்றேன்னு கேட்கும் போது வாக்குவாதம் ஆயிடுது. அப்ப அதாவது ஒரு அந்த இன்ஃபர்மேஷன் சம்மன் கொடுத்துருக்கோன்றது தெரியணும். யாருக்கு தெரியணும்? சீமான் அவர்களுக்கு. இன்னைக்கு மேடம், இன்னைக்கு வந்து அவர் ஆஜராகணும். முதல்ல ஆஜராகல, அதனால மறு சம்மன் கொடுக்குறாங்க. இன்னைக்கு வரேன்னு சொல்லி, அதாவது இவர் வந்து ஏற்கனவே சம்மன் வாங்கியிருக்காரு, ரிசீவ் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு ஆஜராகணும் நல்லா தெரியும். இன்னைக்கு வேற ஒரு ப்ரோக்ராம் ஹொசூர்ல வைக்கிறாரு. அதுவே முத ஒரு தப்பு.
ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நான் சாட் போட்டுட்டேன்னு சொல்றேன்.
இவ்வளவு பெரிய அதான் மேடம், ஒரு மாசத்துக்கு முன்னாடியே போடட்டுமே. அதாவது இவர் மேல குற்றம் இல்லைன்னு நிரூபிக்கணும்னா சம்மனுக்கு ஒத்துழைக்கணும்ல, விசாரணைக்கு ஒத்துழைச்சாதானே குற்றம் இல்லைன்னு நிரூபிக்க முடியும். அந்த பொண்ணு வந்து திமுக காரவங்க தூண்டி விடுறாங்க, என் மேல என்ன என் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியல, என்னைய பத்தி என்னை எதிர்த்து நிக்க முடியல, அதனால வந்து இந்த மாதிரி விஜயலட்சுமியை தூண்டி விடுறாங்கன்றது முட்டாள்தனமான ஒரு இது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இவர் அந்த பொண்ணுக்கு எந்த ஒரு பதிலும் ப்ராப்பரா கொடுக்காதனாலதானே இப்ப கோர்ட்டே வந்து சீமானை வந்து ஆஜராக சொல்லி சம்மன் இஷ்யூ பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது மேடம், போலீஸ் வந்து சம்மன் இஷ்யூ பண்ணா யாரா இருந்தாலுமே, அதாவது சீமான் அவர்கள் மட்டும் கிடையாது, தனி தனி மனிதர் கூட வந்து ஆஜராகி தான் ஆகணும். அவர் மேல தப்பு இல்ல அப்படின்றத ப்ரூவ் பண்ணணும்னா விசாரணைக்கு ஒத்துழைக்கணும்ல மேடம். விசாரணைக்கு ஒத்துழைக்கவே வந்து இங்க தயார் இல்ல அப்படின்ற போது அடுத்த நடவடிக்கையா கைதுதான். மூணு சம்மன் கொடுத்து பாப்பாங்க, அவர் வர முடியல அப்படின்ட்டாருன்னா கண்டிப்பா கைது நடவடிக்கை தான் அடுத்த அடுத்த கட்டமா. அது அவருக்கு நல்லாவே தெரியும். சட்டம் தெரியாத மனிதர் கிடையாது அவரு. அவரை நல்லா பேசக்கூடியவர், சட்டம் தெரியாம இல்ல. அவருக்குன்னு இருக்கிற சுத்தி இருக்கிற மனிதர்களும் ஐடியாஸ் கொடுப்பாங்க. இதுக்கு மேல இவரால இந்த கேஸ வந்து ஹேண்டில் பண்ண முடியாததோட கோவத்தினுடைய வெளிப்பாடுதான் திமுக மேல திருப்புறது. ஒவ்வொரு முறையும் காங்கிரஸ் பிஜேபின்னு சொல்லிட்டாரு, இப்ப யாரையா புதுசா சொல்லணும்னு திமுக ஆளுங்கட்சி மேல உள்ள ஒரு வன்மத்தை வந்து இந்த கேஸ் மூலமா காமிக்கிறாரு. இதுல திமுகவுக்கு என்ன லாபம் இவரை உள்ள வச்சு?
ம்.
எதுவுமே கிடையாது. இவரை முதல் நம்ம ஒரு கட்சியாவே நம்ம எடுத்துக்கிறது இல்ல. திமுக காரவங்களை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு கட்சியாவே நம்ம கன்சிடர் பண்றது இல்ல. இதுல திமுகவுக்கு என் மேல உள்ள என்ன சமாளிக்க முடியாம தான் பண்றாங்கன்றது வந்து முட்டாள்தனமான ஒரு பேச்சு.
ம்.
சரிங்க.
அ-
அவரு சொல்றாரு, அவர் பேட்டியை நீங்க கேட்டிருப்பீங்க, நான் வரேன்னு சொன்னேன், என்ன நீங்க கூப்பிடல, வந்து என் வீட்டுல வந்து இந்த மாதிரி என்னை தொந்தரவு பண்ணிட்டீங்க, வர முடியாது, உன்னால என்ன பண்ண முடியும்?
ம். அதான் அடுத்து கைதுதான். நாளைக்கு வரமாட்டேன் அப்படின்னா கைதுதான் மேடம் அடுத்த நடவடிக்கை. ஏன்னா சட்டப்படிதான் இங்க போய்கிட்டு இருக்கோம். இங்க யாரும் வந்து யார் பேச்சையும் கேட்டு இங்க போலீஸ்காரங்க வந்து சம்மன் கொடுக்கணும்ன்ற அவசியம் இல்ல. இன்னொன்னு இதுல ஹைகோர்ட்டினுடைய தலையீடு இருக்கு.
கைது கைது ஓகேங்க மேடம்.
கோர்ட்
சரி, இந்த மாதிரி ஒரு சாமானியனால பேச முடியுமா? உன்னால என்ன பண்ண முடியும்னு.
அதுதான் மேடம், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து அவரை காப்பாத்துறதுக்கு அதிமுகன்னு ஒரு இது இருந்தது. அந்த நிழல்ல இருந்தாரு, ADMK நிழல்ல வந்து சேஃபா இருந்தாரு. ஆஹ் காப்பாத்த முடியும் நம்மள அப்படின்றதுனால எ- எடப்பாடி அவர்களும் ஜெயலலிதா அம்மையார் அவர்களும் இப்ப மேடம் இப்ப அட் பிரசன்ட் இந்த கேஸ ரீஸ்டார்ட் பண்ணது விஜயலட்சுமின்ற பொண்ணு.
இப்ப யாருங்க மேடம் காப்பாத்தணும்?
அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால ரீஸ்டார்ட் பண்ணிருக்கு. மாசம் மாசம் ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு இருந்திருக்காரு. அதெல்லாம் கரெக்டா அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் பேச்சுவார்த்தை நடத்தி மாசம் மாசம் ஐம்பதாயிரம் தரேன் அப்படின்னு சொல்லி எழுதி வாங்கி
இல்ல, அது இப்பதான் இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் தான் ஐம்பதாயிரம் தரேன்னு சொன்னாங்க.
இல்ல மேடம், அந்த அதான் அந்த பொண்ணு வந்து வாபஸ் வாங்கிருச்சு பன்னெண்டுலயே. அத வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லா வாபஸ் வாங்க வச்சுட்டு மறுபடியும் அந்த பொண்ணு கூட சேர்ந்துதான் இருந்திருக்காரு.
ம்.
இ- இதுல என்னன்னா இரண்டாவது மனைவிக்கு வந்து, அதாவது மூத்த மனைவி இப்படி கல்யாணம் ஆனதே தெரியாதுன்ற ஸ்டேட்மெண்ட்லாம் இவர் சீமான் சொன்னாரு. என்னுடைய மனைவி, மூத்த மனைவி வந்து இப்ப இருக்கிற பிரசன்ட் ஒய்ஃப வந்து சொல்றாப்ல, அவங்கதான் எனக்கு வந்து அப்படி திருமணமே நடக்கலன்னு மறுத்தவர். முத விஜயலட்சுமினா யாருன்னே தெரியாதுன்னாரு. அப்புறம் திருமணம்லாம் நடக்கல, அந்த பொண்ணு என் மேல பொய் குற்றச்சாட்டு வைக்குதுன்னாரு. இப்ப சுத்தி முத்தி எதுக்கு வந்துட்டாரு கடைசியா வந்து நான் இப்படி என்னைய வந்து கார்னர் பண்றது டிஎம்கே, திமுகவினர் தான் என்னை வந்து கார்னர் பண்றாங்க, என்னைய சமாளிக்க முடியாம கார்னர் பண்றாங்க அப்படின்னு ஒவ்வொரு முறையும் ஒரு ஒரு பொய் குற்றச்சாட்டு வைக்கிறாரு ஒவ்வொரு கட்சி மேல. இந்த தடவை திமுகவின் மீது வச்சிருக்காரு. அவ்வளவுதானே தவிர்த்து இவருடைய பர்சனல் லைஃப சரி பண்ணாதான் நாம் தமிழர் கட்சின்ற ஒரு கட்சியவே இவரால வழி நடத்த முடியும். முதல்ல இவர் பர்சனல் லைஃப்ல இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு மைக்க பிடிச்சு வேஸ்ட் மேடம்.
குவாலிட்டி இல்லாத ஒரு
குவாலிட்டி இல்ல, குவாலிட்டிய பத்தி எல்லாம் பேசவே முடியாது சீமான் கிட்ட. அதாவது மேடம் அவருக்கு வந்து ஆஹ் நான் பல பொய்கள் சொல்லியிருக்காரு. அதுல வந்து நாங்க ஆஹ் விடுதலை புலிகளுடைய இயக்க தலைவர் பிரபாகரன் அவர்களோட நான் புகைப்படம் எடுத்துக்கிட்டேன், அவரை போய் சந்திச்சேன் அப்படின்னு இப்ப கூட ரீசெண்டா ஒரு ட்ரெண்டிங் ஒண்ணு ஆச்சு. அவர் வந்து அந்த மாதிரி புகைப்படமே எடுத்துக்கல.
ஆமா
மேடம் இவர் இவர் வாழ்க்கையில முதல்ல பர்சனல் லைஃப சரி பண்ணணும். அதுக்கே அவருக்கு இங்க துப்பு கிடையாது. அப்புறம் தான் பப்ளிக் லைஃபுக்கு வரணும். இதுல இவர் கட்சி தலைவரா வேற இருக்காரு. முதல்ல இவரை பார்த்து தானே இவர் தொண்டர்கள் ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு கட்சி தலைவரா இவரோட பர்சனல் லைஃப என் மேல எந்த குற்றச்சாட்டு இல்ல நிரூபிக்கட்டும், கோர்ட்டுக்கு போய் இல்ல விசாரணைக்கு ஒத்துழைச்சு குற்றச்சாட்டு இல்லைன்னு நிரூபிக்கட்டும்.
ஆமா.
முடியாதுல்ல, முடியாதனாலதான், கோவத்தினாலதான். ஏன்னா இதுக்கு மேல இவரால வெளியில போக முடியாது. பன்னெண்டு வாரம் தான் கோர்ட்டு டைம் கொடுத்துருக்காங்க. சோ பன்னெண்டு வாரத்துல மூணு சம்மன் அதுக்குள்ள ரிப்ளை கொடுக்கணும். ஒண்ணு இந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு தீர்வாவது கிடைக்கணும். சோ இவரு ஒண்ணு அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுத்தாருன்னா வேணா இந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கலாமே தவிர்த்து, இவர் இன்னமும் வீம்பு பண்ணிட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னாருன்னா அடுத்து கண்டிப்பான முறையில கைதுதான். அதுக்கும் நம்மளதான் சொல்ல போறாரு, திமுகவினர் தான் அப்படின்னு சொல்லதான் போறாரு. மக்கள் வந்து பாத்துக்கிட்டு இருக்கோங்க. மக்களுக்கு வந்து இப்ப சட்டம் நல்லாவே தெரியும் மேடம். சட்டம் தெரியாத மக்கள்லாம் கிடையாது. எல்லாமே யூடியூப் கைக்குள்ள வந்துருச்சு. ஒரு போன்ல
அவரும் நீங்க சொன்னதே தான் சொல்றாரு. அவரும் நீங்க சொன்னது மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த அசிங்கம் திமுகவுக்கு தான் இந்த கெட்ட பேரு, அரசுக்கு தான் இந்த கெட்ட பேருன்னு அவரும் நீங்க சொன்னது.
இல்ல மேடம், அவர் அவர் வந்து அவர் சொல்றத அதாவது உண்மையாக்கணும்னு பாக்குறாரு. அது வந்து மக்கள் வந்து ரொம்ப தெளிவானவங்க. இப்ப சட்டம் வந்து சின்ன பிள்ளைக்கு கூட தெரியும் இந்த செக்ஷனுக்கு இது என்ன பனிஷ்மெண்ட்ன்றது சின்ன குழந்தைங்களுக்கு கூட தெரிய வந்துருச்சு. அந்த அளவு கைக்குள்ள மொபைல் போனுக்குள்ள எல்லாமே இருக்கு, உலகமே இருக்கு. இப்ப யாரையும் ஏமாத்த முடியாது. பொய்யான தகவலை பரப்பி யாரையும் ஏமாத்த முடியாது. மக்களை ஏமாத்துறது ரொம்ப கஷ்டம். அதனால இவர் இவருடைய பொய் குற்றச்சாட்டு பொய் பரப்புரைகளை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாரு. அத வந்து திமுகவினர் நம்ம வந்து கண்டுக்காம ஸ்கிப் பண்ணிட்டு வேற வேலையை பார்ப்போம் அப்படின்ன மாதிரி நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கோம். இவர் பொய் குற்றச்சாட்டை பரப்பிக்கிட்டே இருக்கட்டும் மேடம்.
ஆ.
இதனால திமுகவுக்கு எந்த ஒரு இதுவும் இதுல ரிப்ளை கொடுக்கறதுக்கு திமுகவினருக்கு எந்த ஒரு இதுவும் தேவையில்லை, அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
சரிங்க மேடம், சரிங்க. விரைவில் கைதாகுவாருன்னு சொல்றீங்க. உங்களுடைய
கண்டிப்பான முறை இல்ல இல்ல மேடம், இது எல்லா மனிதனுக்கும் உண்டானது. அவருன்னு இல்ல, சீமானுன்றதுக்காக நான் சொல்லல. இதே இதேதான் எல்லாருக்குமே, எல்லா மனுஷனுக்கும் தானே சட்டம்ன்றது.
சட்டம் எல்லாத்துக்கும் கேட்கணும். சட்டம் எல்லாத்துக்கும்.
ஆமா, சட்டம் வந்து சட்டம் வந்து அதோட கடமையை செஞ்சுக்கிட்டே இருக்கு. இவர் வந்து எதிர்த்து மைக்க பிடிச்சு நான் வரமாட்டேன் நீ என்ன பண்ணுவேன்னா அடுத்து கண்டிப்பான முறையில கைதுதான்.
ம்.
ஆஹ் ஏன்னா இதுல உயர் நீதிமன்றத்துடைய தலையீடு இருக்கு. இப்ப அவங்கதான் வந்து அந்த பன்னிரெண்டு வாரம் டைம் கொடுத்துருக்காங்க இந்த கேஸ முடிக்கணும்னு சொல்லி. சோ இந்த பொண்ணோட லைஃபே போன மாதிரி ஒரு பதினஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட சீமானுடைய முதல் மனைவியான விஜயலட்சுமி அவங்களுடைய லைஃபே வந்து இவரு கிட்டத்தட்ட ஒரு பொண்ணோட லைஃபே அழிச்ச மாதிரிதான். ஆரம்பத்திலேயே அந்த பொண்ணு ஒரு மனைவியா கன்சிடர் பண்ணலனா கூட ஏதோ அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சிருக்கலாம். இல்லைன்னா அந்த பொண்ணு இவ்வளவு தூரம் வெளியில வந்து பேட்டி கொடுக்கணும். இன்னைக்கெல்லாம் அவ்வளவு ஒரு கோவமா ஒரு பேட்டி கொடுக்குறாங்க அப்படின்றப்ப, அதாவது இவர் வந்து ஒரு கட்சி தலைவரா எடுத்துக்காட்டா இருக்கணும் தொண்டனுக்கு. நல்ல எடுத்துக்காட்டா இருக்காருன்னு நினைக்கிறேன். தப்பான எடுத்துக்காட்டா இருந்துட்டு இருக்காரு. சீமான் மாத்திப்பாரு, பாப்போம் எப்படி இறங்கி வருவாரு மேடம். அந்த பொண்ணு என்ன ரெக்வஸ்ட் வைக்கிறாங்களோ அதை செய்யற மாதிரி இறங்கி வருவாருன்னு நினைக்கிறேன்.
இந்த கோர்ட் வந்து இவரு நீதிபதி இளந்திரையன் நினைக்கிறேன்.
ஆமா, இளந்திரையன் சார்.
அவரு அந்த பொண்ணே வாபஸ் வாங்கினாலும் வாபஸ் வாங்கினாலும் இது வந்து வழக்கு வந்து நடத்துவோம்.
ஆமா, கோர்ட்டு விடக்கூடாது. ஆமா மேடம், நீதித்துறை மேடம், நீதித்துறை முன்னாடி அனைவரும் சமம். இது சீமான் எல்லாம் கிடையாது. யாரா இருந்தாலுமே இவர் இடத்துல யாரா இருந்தாலும் நீதித்துறையை பொறுத்த வரைக்கும் வந்து கரெக்டான தண்டனை கிடைக்கணும்ன்றதுல உறுதியா இருப்பாங்க. பாப்போம் இவரு தண்டனை வாங்குறாரா இல்ல வந்து எப்படி நழுவுறாருன்றது தெரியல, பாப்போம் மேடம்.
நல்லதுங்க மேடம்.
கண்டிப்பா.
உங்களுடைய நேரமில்லா நேரத்திலையும் வந்து நமக்காக
ஐயோ அப்படிலாம் இல்ல மேடம், அப்படிலாம் இல்ல. Thank you, thank you so much. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி மேடம், நன்றி. Thank you, thank you, thank you.
நன்றி நன்றி நன்றி.